வணக்கம். நம்ம இன்றைக்கி அரிசி உப்புமாவும் பச்சை புளி சட்னியும் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியும் அதுக்கு கால் டம்ளர் துவரம்பருப்பு எடுத்துக்கிறோம். இது ரெண்டுத்தையும் நல்லா அல ரெண்டு தடவை அலசிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அது ஊறிட்டுருக்க நேரத்துலையே இதுக்கு சட்னிக்கான புளியை ஊற வச்சுக்கலாம். புளியும் அதுக்கு நான் ஒரு மூணு மிளகாவும் எடுத்திருக்கேன். இதை ஒரு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஊறினதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்படி அரைச்சி எடுத்துக்கிட்டா இப்போ ஒரு வாணால எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுக்கிறோம். ஓரளவு தாளித்ததுக்கப்புறமா பெருங்காயத்தூள் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இப்போ நான் ஒரு டம்ளர் எடுத்ததுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ மிளகை பொடிச்சும் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட தேங்காய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருகி போட்டிருக்கேன். இதெல்லாம் கொதிக்கட்டும். ஒரு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் நல்லா பாருங்கள். இந்த அளவு கொதி வர நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அரிசி, அதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ கைவிடாமல் கொஞ்சம் கிண்டிக்கணும். சிம்மில் வச்சு கிண்டிப்போம். இப்போ பாருங்கள், இந்த அளவு கிண்டினதுக்கப்புறமா இதை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்ம இன்றைக்கி வாணலியே செய்யாமல் குக்கரில் செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோன்னா நம்மளோட உப்புமா ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் வெண்ணெய் ஆட் பண்ணி கலந்துக்கலாம். இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது ஆல்ரெடி ஊற வச்சுருந்த புளியும் மிளகாவையும் மிக்சியில் ஆட் பண்ணிக்கிறோம். தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஊற வச்சுருந்த தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஜென்ரல் தாளிப்பு, கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போட்டு அவ்வளோதான். இந்த தாளிப்பை சட்னியில் ஆட் பண்ணனா நம்மளோட பச்சை புளி சட்னி ரெடி ஆகிடும். இதை இப்போ சூடான அரிசி உப்புமாவோட சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.